அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில புதனும் சுக்கரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மேஷத்திலிருந்து பயிற்சியாகி ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷப மனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் மீனராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப மனையில பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் சுக்கிரனும் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரக நிலை அமைப்புகளின் பலன்கள் கிடைக்க சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே அஷ்டமாதிபதி குருபகவான் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அதே மாதிரி உங்க ராசி அதிபதி சுக்கர பகவான் மாத துவக்கத்துல பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்ச சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் மாத துவக்கத்துல எதிர்மறை எண்ணம் உங்களுக்கு சற்று அதிகரிக்கும் அதே மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம் ஆனா வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி உங்க ராசிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் உங்க எண்ணங்கள் ஈடேறும் அதே மாதிரி குரு அஷ்டமாதிபதியா இருந்த உங்க ராசியில இருந்தாலுமே அதே குரு லாபாதிபதியாகவும் இருக்கார் லாபாதிபதி உங்க ராசியில இருக்கும் காரணத்தினால லாபங்கள் பெருகும் உங்க எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே லாபத்தை எப்படி பெருக்கிறது பிசினஸ் டெவலப்மெண்ட் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் இந்த மாதிரி எண்ணங்கள் ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன் பகவான் மாத பிற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதியில குடும்பத்துல குட்டி குட்டி சண்டை சச்சரவுகளை கடந்த கால கட்டங்கள்ல கொடுத்திருக்கலாம் உங்க வாக்குனால உங்க பேச்சுனால சில தொந்தரவுகளை கடந்த கால கட்டங்கள்ல நீங்க ஆனா வரும் மே முப்பத்தி தேதிக்கு பிறகு உங்க தனஸ்தானாதிபதி புதன் பகவான் உங்க ராசியிலேயே வந்து சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் குருவோட சேர்க்கை பெற்று தனஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும் மாத பிற்பகுதியில அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு தன வருமானம் பிரமாதமா இருக்கும் உங்க பேச்சினால அனுகூலங்கள் இருக்கும் வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு புத்தி கோர்மையை வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் மன அமைதி பிறக்கும் சுகஸ்தானாதிபதி சூரிய பகவான் இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறார் அதுவும் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் இதனால சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வண்டி வாகனங்கள் பூமி மனை வீடு கட்டக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் பிரமாதமா கொடுக்கும் சுகஸ்தானாதிபதியும் உங்க ராசியில இருக்கார் இன்னொன்னு சுக்கரன் அதாவது சுகபோக காரகனான சுக்கர பகவானும் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் செவ்வாயும் மாத பிற்பகுதியில பூமி காரகனான செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டுல விரைமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா இடம் வாங்கக்கூடிய அமைப்பு பூமி மனை வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு கடந்த காலகட்டங்கள்ல தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கவங்க கூட தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தாயோட நல்ல பாண்டிங் கொடுக்கும் தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் நிறைய பேர் வாங்குவீங்க ஒரு சிலர் இந்த புதிய வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் வச்சிருக்கவங்க கூட புதிய வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு வேற ஒரு புதிய வாகனம் உண்டான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஏன்னா வாகன காரகனான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார் அடுத்து பஞ்சமாதிபதி புதன் பகவான் மாதர் துவக்கத்துல பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதியில இருந்து உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறதும் அதே மாதிரி குருவோட குழந்தை காரகனான குருவோட சேர்க்கை பெற்று குழந்தை ஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யறதும் குரு பகவான் ஐந்தாம் இடமான குழந்தை ஸ்தானத்தை பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் குழந்தைகள் மூலமா கடந்த கால கட்டங்கள் இருந்த தொந்தரவுகள் நீங்கி குழந்தைகளுக்கு நல்ல அனுகூலங்கள் உண்டாகும் குழந்தைகளால மேன்மைகள் உண்டாகும் குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் உடல் நலத்துல குழந்தைகளுடைய உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகளெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் கடந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுல ஒரு சக்சஸ் இல்லங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சக்சஸ் கிடைக்கும் ஏன்னா இங்க கேது உட்கார்ந்திருக்கார் கேது குருவுடைய பார்வை பெற்று சுபத்துவம் அடைஞ்சிருக்கார் கேது மருத்துவத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம் அப்போ நிச்சயமா இந்த காலகட்டத்துல மருத்துவம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல சக்சஸ் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துல கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கும் அடுத்து ஸ்தானம் இந்த மாதம் ரொம்ப பலமாவே இருக்கு ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் அதே மாதிரி காரகனான சுக்கரனும் இந்த மாதம் அதாவது பத்தொன்பதாம் தேதி மே பத்தொன்பதாம் தேதி உங்க ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சு தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா ஸ்தானத்தையே பார்க்கிறார் அப்போ கடந்த கால இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும் குரு பகவானும் இந்த ஸ்தானத்தை பார்க்கிறார் இல்லையா கலத்தர ஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே பலமா இருக்கும் காரணத்தினால நிச்சயமா திருமண பாக்கியம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த திருமண தடைகள் அகன்று திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கைகூடி வரும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி பாக்கியமும் இந்த மாதத்துல உங்களுக்கு பலமாவே இருக்கு ஏன்னா பாக்கியாதிபதி தன்னுடைய சொந்த வீட்டுல தனக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இன்னொன்னு பாக்கிய ஸ்தானத்தையும் குரு பகவான் பாக்குறார் இல்லையா அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய சூழல் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல என்னென்ன பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்க முடியாம தடங்கள்ல இருந்தீங்களோ அந்த அனைத்து சகலவிதமான பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிப்பீங்க பதவி சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் பதவி உயர்வு நிச்சயம் இருக்கும் ஏன்னா தொழில் தானாதிபதி தொழில் தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும் ஒரு சிலர் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க பதவியில முன்னேற்றம் தொழில் சார்ந்த வகையிலையும் நல்ல முன்னேற்றம் லாபம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் பணியிடத்துல சுமூகமான சூழல் உண்டாகும் அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் இருக்கும்

நோய் எதிர்ப்பு பகையை அதிகப்படுத்தலாம் அதனால உடல் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ளயும் போகாதீங்க இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது மூலமா நினைத்த காரியங்கள் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்